திடீரென ஏற்பட்ட மின்தடை, இயற்கை தடையோ செயற்கை தடையோ, தடைகளை தாண்டி வரும் ஒரே கட்சி திமுக. மின்தடைக்கு பின் பேசிய அமைச்சர் கோவி செழியன். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பேர்ணாம்பட்டு பேருந்து நிலையத்தில் வேலூர் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பாக மத்திய அரசை கண்டித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கலந்து கொண்டார். முன்னதாக பேரணாம்பட்டு மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்து கொண்டிருந்தது. மேலும் பொதுக்கூட்டம் நடைபெற்ற நேரத்திலும் பரவலாக மழை பெய்து கொண்டிருந்தது. மேலும் மேடையில் குடைகளை பிடித்தவாறு கொட்டும் மழையிலும் நிர்வாகிகள் பேசினார்கள். அப்பொழுது அமைச்சர் கோவி செழியன் பேசிக் கொண்டிருந்த பொழுது மழை காரணமாக திடீரென மின்தடை ஏற்பட்டது. சிறிது நேரத்தில் மீண்டும் மின் விநியோகம் வழங்கப்பட்ட நிலையில் மீண்டும் பேச்சை தொடங்கிய அமைச்சர் கோவி செழியன், மின்தடை ஏற்பட்டு மீண்டும் சரி செய்யப்பட்டது. திமுகவிற்கு அவ்வப்போது தடைகள் வந்தாலும் அதை படிக்கற்களாக மாற்றி தடைகள் எப்படி வந்தாலும் அது இயற்கை தடையோ செயற்கை தடையோ அதை வெல்லுகிற சக்தி திமுகவுக்கு உண்டு என பேசினார். மேலும் சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை திமுக அரசு பழிவாங்குவதாக அண்ணாமலை கூறுகிறாரே என்ற செய்தியாளர் கேள்விக்கு, சேலம் பல்கலைக்கழக துணைவேந்தர் குற்ற சம்பவத்தில் தொடர்பு கொண்டு கைது செய்து நீதிபதி முன்னால் நிறுத்தப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். தீர்ப்பு வழங்கும் வரை பணியில் தொடர்ந்தார். அவர் மீது குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்திலும் காவல் நிலையத்திலும் நிலுவையில் உள்ளது. அவர் பணி ஓய்வு பெறுகிறார் என்ற காரணத்தினால் கவர்னர் மாளிகையில் விருந்து வைத்திருப்பது ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் தலைக்குனிய செய்திருக்கிறார் ஆளுநர். நிரபராதி என நிரூபித்த பிறகு விருந்து வைத்திருந்தால் நாங்கள் வரவேற்று இருந்திருப்போம். ஜாமீனில் வெளியே வந்து துணைவேந்தராக பணியில் நிறைவு பெறுவதற்கு விருந்து வைத்துள்ளது ஆளுநருடைய அந்தஸ்து என்ன, மனநிலை என்ன, அவருடைய நோக்கம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே இது பழிவாங்கல் அல்ல, இதை அழகுபடுத்த பார்க்கிறார் ஆளுநர் என அமைச்சர் கோவி செழியன் கூறினார். ஒன்றிய இளைஞரணி விஸ்வா நன்றியுரை கூறினார். பேர்ணாம்பட்டு செய்தியாளர் அங்காளன்.
சேலம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் குற்ற வழக்குகள் தொடர்புடையவராக கைது செய்யப்பட்டு நீதிபதி முன்னால் நிறுத்தப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டவர். தீர்ப்பு வழங்கும் வரை பணியில் தொடரலாம் என்ற நிலை இருந்த காரணத்தால் பணியில் தொடர்ந்தார். அவர் மீது இருக்கக்கூடிய குற்றங்கள், குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்திலும் காவல்துறையிலும் அப்படியே நிலுவையில் உள்ளது.